நீங்கள் தான் கடந்த 3 நாட்கள் அந்த கேலோ இந்தியா பற்றி எங்களை விட அதிகமாக மக்கள்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பிரதமர் வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக வருவார் நம்புறோம். அழைப்புதல் கொடுத்துருக்குறோம். முதலமைச்சர் வந்து ஒரு அழைப்புதல் ஒரு மடல் கொடுத்துருந்தாங்க, அதையும் அவர்கிட்ட கொடுத்துருக்குறேன். ஓகேவா? பத்திரிகை நண்பர்களுக்கு மாலை வணக்கம். இருக்குன்னு தெரியும், நீங்கள் தான் கடந்த 3 நாட்கள் அந்த கேலோ இந்தியா பற்றி எங்களை விட அதிகமாக மக்கள்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த கேலோ இந்தியா வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக அந்த கேண்டர்ஸ் வண்டிகள், அந்த மேஸ்காட், வீரமங்கை மேஸ்காட்டு, அப்புறம் வந்து போட்டிகளுக்கான அந்த அட்டவணை எந்தெந்த ஊரில், மொத்தம் 4 ஊரில் நடக்குது. சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, இங்கே 4 இடங்கள்ல 25 ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறோம். ஸோ எந்தெந்த ஊரில் என்னென்னைக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஆடிட்டோரியமில் எந்த ஸ்போர்ட்ஸ் நடக்குதுன்ற அந்த டைம் டேபிள் அட்டவணையோட தாங்கிய அதே போல் இந்த ஒரு எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அமைச்சு இந்த கேலோ இந்தியா கேம்ஸ் வந்து சிறப்பான முறையில் மக்களில் கொண்டு போய் இதை சேர்க்கறதுக்கான இந்த கேண்டர்ஸ் விளம்பர வண்டிகளை வந்து எங்கள் நானும் நம்முடைய செக்ரட்டரி அவர்களும் மெம்பர் செக்ரட்டரி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர் அவங்கெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், அந்த எஸ்டிஏடியுடைய மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் அவங்களோட முன்னிலையில் இந்த வண்டிகளை துவக்கி வச்சிருக்கிறோம். 19 பிரதமர் வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக வருவார் நம்புறோம். அழைப்புதல் கொடுத்துருக்குறோம். முதலமைச்சர் வந்து ஒரு அழைப்புதல் ஒரு மடல் கொடுத்துருந்தாங்க, அதையும் அவர்கிட்ட கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்கிறாரு, வருவார் நம்புறேன். தொடக்க விழா 19 ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் மாண்பு முதலமைச்சர் கலந்து கொள்கிறாங்க. அதே மாதிரி பிரதமர் வந்தாருன்னா அவரும் கலந்து கொள்வார். ஏற்பாடு முன்னேற்பாடுகளா எல்லா ஸ்டேடியத்துலையும் நம்ம நல்லா நடந்துட்டு இருக்கு. நேரு அவுட்டோர் ஸ்டேடியம்ல அந்த ட்ராக் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ப்ளூ கலர் ட்ராக் முன்னாடி ரெட் இருந்தது. விளையாட்டு அங்கே பயிற்சி பெறவங்க அந்த கோச்சஸ்லாம் வந்து ப்ளூ போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுடைய கோரிக்கை ஏற்று அந்த ட்ராக் போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அனைத்து இப்போ நானும் நம்முடைய அரசு செயலாளர்களும் கோயம்புத்தூர், திருச்சி, மதுரைக்கெல்லாம் போகிறோம். அங்கே இருக்கின்ற அந்த ஸ்டேடியம்லாம் என்னென்ன வேலைகள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக அந்த ஆய்வு செய்ய போகிறோம்.